Taste Daily. Taste the Daily.
கோட்டை Thalapathy, அதனால தளபதிக்காக தான் வெயிட்டிங். கோடியெல்லாம் கணக்கு இல்ல, பணம் எல்லாம் கணக்கே இல்ல தளபதிக்கு முன்னாடி. ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க தலை ஃபேனா தளபதி ஃபேனா?
தளபதி.
தளபதி தளபதி படத்துல ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம், சூப்பரான படம், பெட்டரான படம்னா என்ன படம்?
உம் தளபதி படம்னாலே பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும். ரொம்ப பிடிச்ச படம்னா உம், ஜில்லா ரொம்ப பிடிக்கும். எத்தனை வாட்டி போட்டாலும் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரியே பார்த்துட்டு இருப்பேன்.
ஏன் அப்படி அந்த ஜில்லால என்ன இருக்கு?
தளபதி தான், வேற என்ன?
இல்லைங்க, தளபதினா நிறைய படத்துல தளபதி இருக்காரு. ஜில்லாவை எத்தனை தடவை போட்டாலும் பாப்பீங்கன்னா என்ன?
அது என்னன்னு தெரியல, தளபதியோட லுக் ரொம்ப பிடிக்கும்.
லுக்ஸ்னா எந்த எந்த சீன்ல வர லுக்ஸ் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
ஃபைட்டிங்க, அந்த ஸ்டார்டிங்ல வரும்ல ஃபைட்டிங்க, அப்புறம் அவங்க அப்பாக்காக போய் சண்டை போடுவாங்கல்ல, அந்த சீன்லாம் ரொம்ப பிடிக்கும்.
இப்போ உங்களுடைய ஃபியூச்சர் இமேஜின் பண்ணி வச்சிருப்பீங்கல்ல, எனக்கு இந்த மாதிரி ஒருத்தர் கிடைச்சா நல்லா இருக்கும்னு. அதுல நம்ம விஜய் சாரோட கேரக்டர் கூட இந்த மாதிரி கேரக்டர் என்னோட லைஃப்ல இருந்தாங்கன்னா ஃபியூச்சர்னா அந்த கேரக்டர் நல்லா இருக்கும்னா எந்த கேரக்டர்?
குட்டி துள்ளாத மனமும் துள்ளும், அதுல குட்டி கேரக்டர் அந்த ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அந்த படமும் எத்தனை வாட்டி போட்டாலும் பார்ப்பேன். ஸோ ரொம்ப கேரிங்கா பார்த்துப்பாங்க சிம்ரனை, அதனால ரொம்ப பிடிக்கும்.
அந்த மாதிரி கேரக்டர் வந்து உங்க ஃபியூச்சர்ல வந்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமா.
தளபதி விஜய் அவர்கள் நடிச்சதுல ரொம்ப பெஸ்டான மூவி, பெட்டரான மூவினா என்ன மூவி?
எனக்கு அவரோட ரொம்ப பிடிச்ச மூவி வந்து போக்கிரி. ஆக்ஷன் ஹீரோவாக எனக்கு அவர் போக்கிரிலேருந்து தான் ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடிலேருந்து ஆரம்பிச்சிருக்காரு. பட் போக்கிரியில் தான் அந்த போலீஸோட கேரக்டர் வருது. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட நான் ஒரு டென் டைம்ஸ் மேலே அந்த அந்த ஃபிலிமை பார்த்துருப்பேன் போக்கிரி.
தளபதி விஜயோட பேரா பண்ணக்கூடிய நபர் அப்படின்னா எந்த ஹீரோனி நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பாக வந்து த்ரிஷா தான் நான் சொல்லுவேன் எப்பயுமே. ஏன்னா பார்த்தீங்கன்னா கில்லி படமும் அவங்க தான் பண்ணியிருக்காங்க, குருவியும் அவங்க தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற லியோவும் அவங்க தான் பண்ணியிருக்காங்க. பட் பெஸ்ட்டு. அது போக ஜெனிலியா அவங்க சச்சின் படத்தில் பண்ணியிருந்தாங்க. So better Trisha is good.
தளபதியுடைய best version, better வெர்ஷன்னா எதை சொல்லுவீங்க? சினிமாவா, அரசியலா, இல்ல கல்விக்கு இப்ப அவர் பண்ணிட்டு இருக்காரு அதுங்களா?
இல்லை, இப்போதைக்கு வந்து சினிமா தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து இப்போ தான் அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்திருக்காரு. பட் அதுவும் நல்லா குட், நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அவருக்கு. பட் இன்னமும் வந்து அவர் மக்களுக்காண்டி நல்லது செய்யணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம். பட் குறிப்பாக வந்து ரோடுகள் ரோடுகள் மட்டும்தான் நான் எதிர்பார்க்குறேன். மித்தபடி it's all good. Thalapathy is doing very good.
Thalapathy படத்துல ரொம்ப சூப்பரான படம், ரொம்ப பிடிச்ச படம், செம்மையான படம் அப்படின்னா உங்களுக்கு என்ன?
எனக்கு ரொம்ப பிடிச்ச படமே வந்து கில்லி தான். எனக்கு வந்து ஏன்னா வந்து தளபதி வந்து அப்படியே தத்ரூபமா நடிச்சிருப்பாரு.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் என்னைக்குடா நேர்ல பார்ப்பேன், நேர்ல பார்த்து என்னைக்குடா அண்ணா சூப்பரா இருக்கி, சூப்பரா பண்றீங்க எல்லா படமுமே, இன்னும் உங்க லைஃப்ல இன்னும் மேல மேல வரணும். ஏன்னா அவங்க தான் எங்களுக்கு மோட்டிவேஷனா தெரியுறாங்க. எங்களை பார்க்கும்போது வந்து அவர் வந்து ஒவ்வொரு படத்துல நடிக்கும்போது ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லிட்டே தான் இருக்காரு. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுது. அவ்வளவுதான். மத்தபடி வந்து விஜய் அண்ணா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தளபதியை.
கில்லி படம் கில்லி படம் சொல்றீங்களே, என்னதாங்க இருக்கு அந்த கில்லியில?
அதான் சொல்றேன்ல, ரொம்ப தத்ரூபமா நடிச்சிருக்காரு. அப்படியே கேஷுவலா நம்ம எப்படி வீட்ல எப்படி இருப்போமோ அதே மாதிரியே நடிச்சிருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இப்ப கில்லி படத்துடைய சக்சஸ் இவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு பதிகிறதுக்கான காரணம் தளபதி விஜயா, த்ரிஷாவா, முத்துப்பாண்டியா?
அது எல்லாரும் தான் காரணம்னு சொல்ல முடியும், தனியா சொல்ல முடியாது நம்மளால. ஆஹ் ஆனா வந்து அது எப்படி சொல்றேன்னு தெரியல. ஆனா எல்லாருமே தான் இதுக்கு காரணம்னு சொல்லலாம். அவ்வளவுதான்.
தளபதி படத்திலே ரொம்ப பிடிச்ச படம், சூப்பரான படம், பெஸ்டான படம்னா எதை சொல்லுவீங்க?
நினைத்தேன் வந்தாய்.
நினைத்தேன். ஏன் அப்படி?
அதை நீங்க எத்தனை தடவை போட்டாலும் பார்க்கலாம். It's interest movie. நீங்க எத்தனை டைம் போட்டாலும் நான் பார்ப்பேன். ஏன்னா இந்த ரொம்ப ஃபேவரட்டான மூவி அது.
தளபதி அவர்கள் படத்துல நிறைய கேரக்டர்ல பண்ணிருப்பார்ல, இந்த மாதிரியான கேரக்டர் நம்ம லைஃப் பார்ட்னரா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னா எந்த கேரக்டர் சொல்லுவீங்க?
அப்படி சொல்ல மாட்டேன்.
இப்ப நீங்க சொன்னோன்னே வெக்கப்பட்டீங்கல்ல, அப்படின்னா அது என்ன கேரக்டர்?
ஏன்னா இல்ல, அஹ் ஏன்னா தளபதியை பொறுத்தவரை பிரதர் அண்ணான்னு தான் ஸ்மால்ல இருந்தே அது வந்து ஒரு அண்ணாங்கிற கேரக்டர். ஸோ அவரை பொறுத்தவரை எனக்கு எந்த ஆக்ட் நடிச்சாலும் அண்ணா தான், அண்ணா தான். அவரை ஒரு இது இன்ன வரைக்கும் ஒரு தாட் கடை வந்ததில்ல. அவரை பொறுத்தவரை அண்ணாங்கிற மட்டும்தான் இருக்கும்.
ஓகே, அது எல்லாமே ஓகே. தளபதி அவருடைய கேரக்டர் இருக்கும்லங்க, இது நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, கிட்டத்தட்ட இவ்வளவு ஐம்பது படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. இந்த மாதிரியான கேரக்டர், இந்த மாதிரியான பர்சனாலிட்டியா ஒருத்தர் வந்து நம்ம பார்ட்னரா இருந்தாங்கன்னா கரெக்டா இருக்கும்னா எந்த மாதிரியான? இப்ப லைக் சச்சின் படத்துல ஜெனிலியாக்கு அவரு பேரா இருந்திருப்பார்ல, அந்த மாதிரியான கேரக்டரா இருந்தா அந்த மாதிரி எக்ஸாம்பிளா கேக்குறேன்.
சூர்யா நல்லா இருந்துச்சு. சச்சின்ல நல்லா இருக்கும். அவர் ஒரு ஜாலி டைப்பா இருக்காங்கல்ல, எல்லாம் காமனா பேசுறது, நார்மலா பிராங்கா இருக்காரு. அவர் ஒரு இது ஃப்ரீயா இருக்காருங்கிறது நல்லா இருந்துச்சு. அது மாதிரி இருந்தா ஓகே. பட் என் ஹஸ்பண்ட் அது மாதிரி தான் இருப்பாரு.
தளபதியோடைய பெஸ்ட் வெர்ஷன், பெட்டர் வெர்ஷன்னா சினிமாவா இல்ல அப்கமிங் அரசியலா இல்ல கல்வி சார்ந்து இப்ப பண்றாரு அதுவா?
கல்வி இது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இல்ல ஸ்டூடெண்ட்ஸை வந்து என்கரேஜ் பண்றாருல்ல, அது ரொம்ப பெரிய விஷயம் இல்ல. நம்ம எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. பட் ஸ்டூடெண்ட்டை என்கரேஜ் பண்ற நேரம் நம்ம ஸ்மால் ப பசங்க என்ன சொல்லுவாங்க, ஓ அவர்லாம் நமக்கு கொடுக்குறாங்க, அப்ப நம்மளும் இன்னும் படிக்கலாங்கிற எண்ணத்துல சில பிள்ளைங்க வந்து மைண்டா படிப்பாங்க. அதனால ரொம்ப இதுவா இருக்கும்.
இப்ப நீங்க சொன்னீங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இப்ப அவரை பார்த்து படிப்பாங்கன்னு. பட் இதே தளபதி அவர்களை ஒரு கடந்த சில வருஷத்துக்கு முன்னாடி இவர் சிகரெட் அடிக்கிறாரு, இவரெல்லாம் பார்த்து குழந்தைங்க கெட்டு போறாங்கன்னு சொல்லி கேஸ் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. இப்ப அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்படி இருந்த சூழல் இன்னைக்கு படிக்க ஆரம்பிக்கிறாங்க, இது எப்படி பாக்குறீங்க?
அதை கொடுத்தவங்கள்ட்ட கிட்டதான் கேட்கணும். ஏன்னா எனக்கு அதை பத்தி தெரியாது. பட் என்னை பொறுத்தவரையில அந்த மாதிரி இல்லை. பட் இப்போ உள்ள இதைப்படி பாத்தீங்கன்னா அவர் கொடுக்குறாருல, ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு இது ஒண்ணு பண்றாரு, அதை ந- இது பண்ணி நம்ம மாறலாம். எதுவும் யாரையும் கொ- இது பண்ணாம அவங்க பண்றாங்க, நல்ல விஷயத்த நம்ம எடுத்து பண்ணோம்னாவே எல்லாருமே நல்லா இது ஆகும்.
ஸோ அடுத்த சிக்ஸ் மந்த்ல வரக்கூடிய படங்கள்லாம் சொல்றேன். இந்த படங்கள்ல எந்த படம் ரொம்ப சூப்பரா இருக்கும்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்னு சொல்லுங்க. ஸோ நம்ம தங்கலான்னு கோட்டா ஏன் ஏன் தங்கலான் வருது, கங்குவா வருது, கோட்டு சொல்றீங்க?
நான் சொல்றேன் கோட்டை. ஆ கோட்டை தளபதி. அதனால
என்னங்க இருக்கு அப்படி இந்த கோட்ல?
கோட்ல என்ன இருக்குன்னு இனிமேதான் தெரியும். தளபதிக்காக தான் வெயிட்டிங்.
இல்ல எவ்வளவோ பெரிய பெரிய பட்ஜெட்டுடைய படங்கள்லாம் வரப்போகுது. அறுநூறு கோடி எழுநூறு கோடி கிட்ட பக்கம்லாம் படங்கள்லாம் வரப்போகுது.
கோடியெல்லாம் கணக்கு இல்ல, பணம் எல்லாம் கணக்கே இல்ல தளபதிக்கு முன்னாடி. நான்லாம் ரொம்ப பெரிய ஃபேன். அதனால கோட்டுக்கு ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாம தல தளபதியோட லாஸ்ட் படம் அது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபீலிங்ஸா இருக்கு. நான்லாம் உட்காந்து அழுதேன்.
ஏன் லாஸ்ட் படம் வந்து ஏன்
இனிமே ஸ்கிரீன்ல பார்க்க முடியாதா அது மாதிரி.
இனிமே வந்து திரையில மட்டும்தான் பார்க்க கூடாது, மத்தபடி எல்லா ஏரியாலயும் அவரை நம்ம பார்க்கலாம்ல.
அது பார்க்கலாம் கண்டிப்பா. அப்ப அது ஒரு பக்கம் இருந்தாலும் மூவிஸ்ங்கிறது அது வேற இது இல்ல. போய் தேட்டர்ல பார்த்து கத்தி அதெல்லாம் ஒரு இது மிஸ் பண்றோம்.
தளபதியோட பெஸ்ட் வெர்ஷன் எதை சொல்லுவீங்க? சினிமாவா, அரசியலா, இல்ல இப்ப கல்வி சார்ந்தெல்லாம் பண்றாரு அதான்?
இப்ப எனக்கு ரீசெண்டா இந்த கல்வி சார்ந்து பண்றது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கு. நான் படிக்க போதெல்லாம் இப்படி இருந்துச்சுன்னா நான்லாம் கண்டிப்பா இன்னும் நல்லா படிச்சிருக்கலாமேன்னு தோணுது. அன்னைக்கு டிவில எல்லாம் இது வந்து பார்க்க போது சரி நான் படிக்க போது இப்படி இல்லையேங்கிற மாதிரி ஒரு இது இருந்துச்சு.
இப்ப நீங்க வந்து தளபதி அவர்களுக்காக நான் அவரை பார்க்கணுன்றக்காக நான் படிக்கணும்னு நீங்க சொல்றீங்கல்ல, இன்னைக்கு இந்த வார்த்தை சொல்றீங்க. ஆனா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தளபதி அவர்கள் சிகரெட் அடிக்கிறாரு, குழந்தைங்க எல்லாம் அவங்கள பார்த்து கெட்டு போறாங்கன்ற பேச்சு வந்துச்சு. இதுக்கு என்ன நீங்க சொல்றீங்க?
சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. என்ன அவங்க அவங்க பாக்குற பார்வை அப்படி இருக்கு. தளபதி அடிக்கிறாங்கன்னா தளபதி எவ்வளவோ நல்ல விஷயம் சொல்றாங்க, அதை பார்த்து நிறைய பேர் கத்துக்கிறாங்கல்ல, அவங்கள மட்டும் தான் நம்ம பார்க்கணும். அது மத்ததெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.